விஜய், சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. பிரசாதம் ஏதாவது தராவலான்னு பாரு.
ஏன் தாயே, உங்க வீட்டுல சோறு பொங்கலையோ? இங்கேயே வயித்த நிரப்பிட்டு போலான்னு பாக்கியோ?
ஐயா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைல. கொடுத்தா சாப்பிட்டுட்டு போலான்னு பார்த்தேன்.
ஏம்மா, வயிறு பசிச்சிட்டோ?
ஹீ, லைட்டாக பசிக்கி.
சாப்பிடாமையா வந்த நீ?
ஆமாம், நான் சாப்பிடயே இல்லை. நீ தானே வர சொன்னா, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
சரி, உனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி தரட்டா?
இல்லை இல்லை, வேண்டாம்.
ஏம்மா, நம்ம வெளியே போய் எங்கேயாவது சாப்பிட்டு கூட போவோம்.
இல்லைல, நானும் லித்தியாவும் மட்டும் வந்தா கூட உன் கூட வெளியே வருவோம். லித்தியாவோட தங்கச்சியும் வந்திருக்கா. திவ்யா தெரியும்ல உனக்கு?
ஆமா, ஊர்ல உள்ள எல்லா பிள்ளைகளையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது தானே என் வேலை.
திவ்யானா லித்தியாவோட பெரியம்மா பிள்ளை.
ஓஹோ, இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன், அந்த பிள்ளைக்கு நம்ம லவ் பண்ணியது தெரியாதா?
சொல்லலாம் தான் நினச்சோம். ஒருவேளை அவள் போய் அவங்க வீட்டில் எதுவும் சொல்லிட்டா அப்புறம் லித்தியாவை என் கூட சேர விட மாட்டாவல்ல.
ஏன் அவளை சேர விட மாட்டாவ?
இல்லை இல்லை, நம்ம அப்பா அம்மாலாம் அப்படி தானே நினைப்பாவ. லவ் பண்ணால் ஏதோ பெரிய குத்தம் மாதிரி நினைப்பாவ. அதனால அப்போ அந்த பிள்ளை கெட்ட பிள்ளை, நீ அவ கூட சேராத அப்படின்னு தான் சொல்லுவாவ. அவிய வீட்டில் மட்டும் இல்லை, எங்கள் வீட்லேயும் அவ இந்த நேரத்துக்கு லவ் பண்ணியிருந்தாலும் அப்படி தான் சொல்லியிருப்பாவ.
அது சரி.
ஏன், நீ இப்போ லவ் பண்ணியது உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் மட்டும் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாவளா என்ன?
ஆ, என் மகன் லவ் பண்ணிட்டு வந்துட்டான் சூப்பர்னு கொஞ்சுவாவ. ஏன் கீர்த்தி, நீ வேற, எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி சேரணும்ல. லவ் பண்ணிட்டேன், என் தேவதை கிடைக்கணும்னா போராடி தானே ஆகணும்.
அடடடடே, கேட்கும் போதே காதுக்கு நல்லா இனிமையாக இருக்குல்ல. நான் உனக்கு தேவதையா?
ஆமா, எனக்கு என் பொண்டாட்டி தான் தேவதை.
ஐயோ, வெக்கமா வருது. ஆமால, சித்த நேரத்துக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனை பண்ணோம்ல, அந்த தட்டு எங்க?
ஏய், அதான் அப்பதையே அந்த வாழைப்பழத்தை தின்னுட்டு எல்லாம் தட்டுல இருந்தது, திரும்ப எதுக்கு தட்டை தேடியா?
இல்லைல, வாழைப்பழத்தை தின்னுட்டேன். அந்த தேங்காய் இருக்குல்ல, அதான் கேட்டேன்.
புரிஞ்சு போச்சு. அந்த தேங்காவை எடுத்துட்டு போய் இன்னைக்கு வீட்டுல தேங்காய் சட்னி செய்யலான்னு ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் வாங்குற செலவு என்னால மிச்சம் பண்ணியா, அப்படித்தானே?
ஐயா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த தேங்காவை திங்கலான்னு தான் கேட்டேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க கிரைண்டர்.
இல்லை என்ன, என்னை பார்த்தா உனக்கு கிரைண்டர் மாதிரி தெரியுதா?
ஆமா மேடம், என்னோட அழகான குட்டி கிரைண்டர். எந்நேரம் பார்த்தாலும் எதையாவது வாயில அரைச்சுக்கிட்டே இருக்கு என் குட்டி கிரைண்டர். ஆஹா.
கண்ணு வைக்காதல்ல, அப்புறம் சாப்பிட முடியாது.
ஐயோ, சரிங்க மேடம், நான் கண்ணெல்லாம் வைக்கல. நல்லா தின்னு தின்னு தொப்பை ஏறிட்டு போகுது, அதை முதல்ல குறைங்க.
சரி, இன்னையோட உனக்கு லீவ் எல்லாம் முடியுது என்ன? நாளைக்கு வழக்கம் போல காலேஜ் ஜாலி தான்.
ஐயாப்ப, அதை நினச்சாவே கஷ்டமா இருக்குல்ல.
கவலைப்படாத, நீ காலேஜுக்கு போன அப்பப்போ வந்து பார்த்துக்கிடியே என்ன? இன்னைக்கு சாயந்தரம் எப்படி நானும் ஊருக்கு கிளம்பிடுவேன். ம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிம்மா, நீயும் பார்த்து பத்திரமா இரு என்ன? ம்.
சரிங்க விஜய் மாமா.
ஐயடா. எல மாப்பிள்ள, கோயிலுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ல.
ஆ, என்ன மாப்பிள்ளை இது அதிசயமா இருக்கு, வந்து வண்டி நிறுத்துறோன்னு ஏழை கோயிலுக்கு வந்தேன்னு சலிச்சுக்கிட்டு வந்தீங்க.
என்னல வெளியே ஆத்துக்கு குளிக்க போவோம்னு சொல்லி கூட்டிட்டு கோயிலுக்கு வந்திருக்க?
மாப்பிள்ளை, போற வழி தானே கோயிலுன்னு நிறுத்திட்டேன். வா, உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம்.
குளிக்க போலான்னு ஆசையா வந்தவன சாமி கும்பிட கூப்பிடுறிய, இதெல்லாம் நியாயமா மாப்பிள்ள?
அட வாழ, சாமி உனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
அடடா, இவர் அப்படியே நல்ல புத்தியில இருக்காரு போல.
சரி மாப்பிள்ள, வா போவோம். போயிட்டு கண்டிப்பா உன்னை ஆத்து கூட்டிட்டு போறேன் என்ன?
சரி, நீ சொல்லியதுனால வரேன்.
இப்போ என்னாச்சு?
அதெல்லாம் அப்படிதான் மாப்பிள்ள, சொன்னால் புரியாது.
டேய் டேய், உன் வயசு எனக்கும் ஆச்சு, சொல்லுங்க, நானும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்.
அதெல்லாம் நீ அப்புறம் புரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ, சரில, வண்டி எடு கிளம்புவோம்.
இல்ல மாப்பிள்ள, கொஞ்சம் இன்னும் கோயிலே இருந்துட்டு போவோமா?
என்னல பேச்சில் ஒரு தடுமாற்றம் தெரியுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சத்த நேரம் இருந்துட்டு போவோமா?
கொன்னு போடுவேன் போ. நேராயிட்டு வண்டி போய் எடு, நம்ம ஆத்தங்கரை குளிக்க போயிட்டு வீட்டுக்கு போவோம்.
சரி. ம்.
கொஞ்சம் வாட்ச் பண்ணணும் போலயே, மாப்பிள்ளை நடவடிக்கை சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து வண்டியில ஏறி கிளம்புவோம்.
இந்த வீட்டில் ஒன்றுமே வச்ச இடத்துல இருக்காது. ஐயோ, எங்கே தேடியும் கிடைக்கல சார்ஜர். இந்த கழுதை தான் எங்கேயாவது எடுத்து போட்டிருப்பான்னு நினைக்கேன். சங்கரி எந்திரில, என் சார்ஜரை பாத்தியா? எந்திரிக்கானா பாரு மலை மாடு. ஏய் தூர போட்டி, தூங்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. சை, என்னையவே கத்திட்டல, இருடி உன் அம்மாட்ட மாட்டி விடியே. அம்மா, எம்மா.
ஏட்டி கொஞ்சம் பொறுமையா கத்துனாதான் என்ன என்னமோ ஏதோன்னு பயந்தடிச்சு ஓடி வரான்ல.
எம்மா, நான் மட்டும் காலையிலேயே 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காப்பி போட்டு கொடுத்தேன், வீட்டெல்லாம் தூத்து கொடுத்துருக்கேன். இவன் மட்டும் நல்லா உறங்கிட்டு இருக்கான். ஏன் இவனுக்கு பள்ளிக்கூடம் இல்லையோ?
உறங்கிட்டா கிடக்கான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவனை எழுப்புனனே, காய்கறி எல்லாம் போய் வாங்க சொன்னேன், இன்னும் அந்த நாய் உறங்க தான் செய்யுது. அவனே நவுலட்டி நீ மொத. சங்கரே, இல்ல சங்கரே.
என்னடி உனக்கு பிரச்சனை? ஐயோ அம்மா நீங்களா? அம்மா நான் அவன் நினைச்சுதாம்மா சொன்னேன். அம்மா பொய் சொல்லியாம்மா, நம்பாதியம்மா.
இல்ல காலையில உடனே எழுப்பி என்ன சொன்னேன்? காய்கறி வேணும்னு லிஸ்ட் கொடுத்தனே, அது எங்க?
அது அது வந்து இங்கதாம்மா எங்கேயோ போட்டேன்.
இங்கதான் எங்கேயோ போட்டியா? இல்ல நீ காயெல்லாம் வாங்க போயிருக்கேன்னு நினைச்சுதான் நான் அடுப்பங்கரையில நின்னுட்டு இருந்தேன்.
உனக்கு பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையா? லீவு முடிஞ்சிட்டு நினப்பு இருக்கா? அந்த பிள்ளை காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிளம்பிட்டு கிடக்கு. நீ எனக்கு என்னன்னு உறங்கிட்டு இருக்க இங்க நீ?
அம்மா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு யாருமே வர மாட்டாவம்மா. 5 நாள் லீவ்ல எல்லாம் ஊருக்கு போயிருப்பாவே. 2 நாள் கழிச்சு தான் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வருவாவே. நானும் இன்னைக்கு போகல.
பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? நான் உனக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் கட்டுவேன் பள்ளிக்கூடத்துக்கு, நீ அசால்ட்டா நான் போகலன்னு சொல்லியா? ஆ?
அம்மா, யாருமே வராம நான் தனியா இருப்பேம்மா.
எல்லாம் யாரும் வராண்டாம். செட்டு சேர்ந்து நீ ஒன்றும் விளையாட போகல, என்ன படிக்க தான் அனுப்பியேன். யாரும் வரலனாலும் தனியாக உட்காந்து படி.
அம்மா.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன அம்மா நம்மான் இருக்கா? ஒழுக்கமா எந்திரிச்சு போய் காய்கறி எல்லாம் வாங்கி தந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிய வேலையை பாரு.
அம்மா, உங்க பெறத்தால என்ன கிண்டல் பண்ணி ஆடி ஆடி சிரிக்கா பாருங்கம்மா. ஐயையோ, என்ன போயிட்டா?
எங்கெல்லாம் அந்த புள்ள நிக்கி? காலங்காத்தால என்ன இன்னும் அடிக்க வச்சிடாத. ஆமா, ஒழுங்கா ஓடிரு, போய் கிளம்பிய வேலையை மட்டும் பாரு.
இன்னைக்கு வேற யாருமே பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டாவ. அம்மா வேற சொன்னா கேட்கவே மாட்டக்காவ. தனியாக போய் உட்காந்துட்டு இருக்கணும், போர் அடிக்கும். பயலுவளுக்கெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பாக சிரிப்பானுவ. ஐயோ, நம்ம வேற லீவ் முடிஞ்சு அடுத்த நாளே வந்தா எல்லாரும் நம்மளை என்ன நினைப்பாவ? லீவ் போடுங்க, அதுதான் கெத்து, 2 நாள் கழிச்சு தான் நம்மளாம் வரணும். நான் தான் கம்முன்னு இருக்காம வாயை விட்டுட்டேன். இப்போ நான் எப்படி தான் போகிறதோ தெரியல. பேசாமல் வயிறு வலிக்குதுன்னு ஒரு நாடகத்தை போட்டுட்டா என்ன? அதை தான் பண்ணணும். எம்மா, எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுது. உள்ள போனவன் இன்னும் ஆளையே காணல. அக்கான்னு இவ இருக்கா பாரு, இவளால தான் எல்லா பிரச்சனையும். ஐயோ கடவுளே, வாரமிட்டே குளிச்சிட்டு இருக்கேன்.
டிஃபன் பாக்ஸ் அந்த சோபா மேல இருக்கு மக்கா, எடுத்துட்டு கிளம்பு.
ஆ சரிம்மா. எல்லாம் இன்னுமா நீ கிளம்பாம இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகலையா? எவ எனக்கு வயிறு வலிக்கு. எம்மா, இவன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டானா?
ஏல சங்கரி, என்ன போட்டு இப்படி வாட்டி எடுக்க என்னதான் பிரச்சனை உனக்கு?
எம்மா, நான் என்னமோ செய்வேன், வயிறு ரொம்ப வலிக்குமா.
வயிறு வலிக்கா உனக்கு? ஏப திவ்யா.
ஆ என்னம்மா?
நல்லா போய் வேப்பலை ஒரு 4 கொத்து பிடுங்கிட்டு வாமா.
வேப்பிலையா? எதுக்குமா?
ஆ, நாய் குலைக்கும்ல, அப்போ தூக்கி தூர போடுறதுக்கு.
உனக்கு நல்லா அரைச்சி அம்மா கொடுக்க போறா. எம்மா, அப்படியெல்லாம் செய்யாதியம்மா, எனக்கு வேண்டாம்.
ஐயா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் அம்மா கிட்ட பணம் கிடையாது. உனக்கு வயிறு வலி சரியாகணும்ல, அரைச்சு குடுக்கேன், நல்லா குடி. ஆ, அந்த ஆளை வயிறு வலியெல்லாம் பறந்து போயிடும் 5 நிமிஷத்துல.
என்ன பிளான் போட்டாலும் ஒன்றும் வேலைக்காக மாட்டேக்கு. வயிற்று வலின்னு சொல்லி வேப்பிலையை குடிக்கிறதுக்கு நம்ம ஸ்கூலுக்கே போயிடலாம்.
எல்லாம் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எங்க போறா?
நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்ப போறேம்மா, நேராயிட்டு.
அப்ப வயிறு வலி?
அது கொஞ்சம் தாம்மா வலிக்கு, சரியாயிரும். அம்மா, அவனுக்கு வயிறு வலி எல்லாம் ஒன்றும் இல்லை. பள்ளிக்கூடத்துல இருந்து தப்பிக்கிறக்காக நடிப்பு போட்டாம்மா. நீங்க வேப்பிலையை குடிக்கணும்னு அந்த ஆளு ஓடிட்டான்.
தெரியும் டி, பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கு பாரேன். பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்னா அவ்வளோ வலி வலிக்கப்பா.
ஏக்கா, நம்ம எங்கேயாவது டூர் மாதிரி போவோமாக்கா? எங்கே பெரிய பொண்ணு, இப்போ தானே 5 நாள் லீவு தீபாவளிக்கு முடிஞ்சு. அப்போ சொல்லியிருக்கலாம்ல, அப்போ கூட போயிட்டு வந்திருக்கலாம். இனி எங்கே லீவ் போட பிள்ளைகளுக்கெல்லாம்? ஏக்கா, அப்போல்லாம் போனால் கூட்டமாக இருக்கும்க்கா. எங்கே போனாலும் நம்ம கூட்டத்தோடி போன மாதிரி தானே இருக்கும். அதான் சொல்லலை, கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போனால் தான் நம்ம போகிற இடத்துல பொறுமையாக நின்று என்னனாலும் பார்க்க முடியும். கூட்ட நெரிசலோடு போனால் நல்லாவா கிடக்கும்?
ஆமாக்கா, பெரிய பொண்ணு சொல்லியதும் கரெக்டு தான்.
ஆமாம்மா, கூட்டத்தோடி போனால் நல்லாயும் கிடக்காது. ஆனால் இப்போ தான் பள்ளிக்கூடம் காலேஜெல்லாம் திறந்துருக்கு. இப்போவே லீவ் போட்டால் லீவ் கிடைக்காதுல்ல. நான் இப்போவே சொல்லலைக்கா, ஒரு ஒரு வாரம் போட்டும். ஒரு வாரம் பிந்தி நம்ம எங்கேயாவது போவோம். ஆனால் எங்கே போகிறதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னக்கா? ஆளாளுக்கு பிடிச்ச இடத்தெல்லாம் சொல்லட்டும், அதில் எந்த இடம் நல்லா இருக்குன்னு பார்த்து போயிட்டு வருவோம்.
ஏக்கா, சனிக்கிழமை மாதிரி போவோம். அப்போ தான் பிள்ளைகளுக்கு சனிக்கிழமைனா லீவாக இருக்குமா. சனி ஞாயிறு 2 நாள் போகிற மாதிரி கூட பார்த்துக்கலாம். ஆமாக்கா, வார இடையில போனால் லீவு கிடைக்காது. வார கடைசினா கூட ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு கூட ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து போயிட்டு வரலாம் பார்த்தீங்களா? ஆமாம், அதுவும் கரெக்டு தான்.
சரி, எல்லாரும் இன்னைக்கு அவிய அவிய வீட்டுக்கார வீட்டை கேளுங்க, எங்கே போகலாம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி சொல்லுங்கள். நம்ம எல்லாம் ஒரு வேனை பிடிச்சி கிளம்பி போவோம். என்னக்கா?
நம்ம 5 குடும்பமும் போனால் ஊரில் உள்ளவிய கண்ணெல்லாம் நம்ம மேலே தானே கிடக்கும். கடந்துட்டு போட்டு அவிய தான் அந்த மாதிரி போக மாட்டக்காவ. இவ எப்படிலாம் போறாவளேனாவது பார்த்துட்டு போறாளுவ. அவிய பார்த்து மதி நமக்கு என்ன நடக்க போகுது சொல்லுங்க. எல்லாத்துக்கும் நம்ம ஊர்க்காரவிய என்ன வரவா செய்கிறாவ.
அப்போ இந்த வாரமே போயிடுவோம் டி. சனிக்கிழமை பிள்ளைகள் 5 நாள் போகட்டு, சனி ஞாயிறு லீவ் வந்துடும்ல, போயிட்டு வந்துடுவோம். ஆமாக்கா, அப்போ மதி என்ன இடத்துக்கு போகிறது, தலைக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசிக்கிடுவோம். என்னக்கா?
ம் சரி டி. மொத்தம் எத்தனை பேர் டி போகிற மாதிரி இருக்கும்?
எப்படியும் அவிய அவிய குடும்பத்து ஆளு தானக்கா. எப்படியும் ஒரு பெரிய பஸ் பிடிக்க மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, நம்ம என்ன இடம்னு முடிவு பண்ணிட்டோம்னா பிறகு பஸ்காரங்க கிட்ட பேசிக்கிடலாம். ஆமாம், பெரிய பொண்ணு இருக்கா, பஸ்ஸுக்காரவியே என்ன ரேட்டு சொன்னாலும் குறைச்சி பேசி வாங்கி தந்து விடுவா.
ஆமாக்கா, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம். எங்கள் வீட்டுக்காரவியலுக்கு தெரிஞ்சவர் கூட பஸ்ஸெல்லாம் இந்த மாதிரி வாடகைக்கு விட்டுட்டு கிடக்காருன்னு கேள்விப்பட்டேன். அப்படி கூட கேட்டு வாங்கிக்கிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆளாளுக்கு இன்றைக்கி ராத்திரி நல்லா போய் யோசிங்க. யார் யாருக்கு எந்தெந்த இடம் சுற்றி பார்க்கணும்னு தோணுதோ சொல்லுங்கள். மதியம் உங்கள் பிள்ளைகள்கிட்டையும் கேளுங்க. அவியலும் எங்கேயாவது போகணுன்னு ஆசைப்படுவாங்களா, அந்த இடம் சொன்னாலும் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். என்னக்கா?
ஆ சரிம்மா.
அது போக சின்ன பிள்ளைகள் இல்லை வேறு யாராவது குடும்பம் வரணும்னு ஆசைப்பட்டாலும் அவியலையும் கூட்டிகிட்டு போவோம். என்னக்கா?
ஏட்டி, அப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வீடு வரலன்னா அது எதுவும் சங்கடமாக நினைப்பாவல்ல? நம்மளாக்கா எல்லாரையும் வர வேண்டாம்னு சொல்லியும் எப்படி நம்ம பேசியது பிளான் போடியதெல்லாம் அரசல் பரசலாக எல்லா வீட்டுக்கும் தெரிய தான் செய்யும். யாராவது வாரேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு போவோம். மதி வராதவைய கிட்டெல்லாம் நாங்கள் போகிறோம் வாரியலான்லாம் இன்னும் கேட்டுக்கிட வேண்டாம்.
ஆ சரி சரி டி. ஜாலி ஜாலி, நாங்கள்லாம் டூர் போகிறோம்.
Jolly jolly.